Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையின் இன்றைய நிலையை பற்றி கேள். எதுவும் தெரியாமல் இப்படியே அமைதியாக இருந்துவிட்டால் என்ன நிலைமை? வாழ்க்கையை பற்றி ஏதாவது யோசித்தாயா? பிறரின் வாழ்க்கையை பறிக்க ஒவ்வொருத்தரும் எத்தனை சுவாரஸ்யத்தோடு எத்தனை சுறுசுறுப்போடு இருக்கிறார்கள் தெரியுமா? நீ உன் வாழ்க்கை காப்பாற்றிக் கொள்ள இத்தனை பெருமையாக இருக்கின்றாய். ஏதாவது ஒரு முயற்சிகளை செய்து கொண்டிருக்க வேண்டும். எதில் ஒரு முயற்சி வெற்றி பெற்றாலும் அது உனக்கு நன்மைதானே. வந்தால் வரட்டும் என்று இப்படி அமைதியாக இருப்பது நல்லதல்ல. சுறுசுறுப்பாக உன் துணையை பற்றி ஏதாவது ஒரு முயற்சியை எடுத்துக்கொண்டே இரு. ஒரு நல்ல முயற்சியை வெற்றி அடைய வைத்து அது உன் துணை கொண்டு வரும் அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். இன்றைய நிலையில் உன் துணை நிலை என்ன தெரியுமா? உன்னை பிரிந்து வாழும் உன் துணைக்கு ஒன்றாக ஒன்று சேர்வோமா, இல்லை வாழ்க்கை இப்படியே போய்விடுமா என்று வருத்தத்தில் தான் இருந்து வருகிறாய். இது பத்தாது என்று இன்னொரு புறம் என்ன நடக்கிறது தெரியுமா? ஒரு பெண் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தி கொண்டும் இருக்கிறார். தன்னை திருமணம் செய்து கொண்டால்தான் நான் உயிரோடு இருப்பேன், இல்லையேல் நான் உயிரை கூட விடுவேன் என்று அந்த பெண் உன் துணைக்கு சொல்லி வற்புறுத்தி வருகிறார். என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று உன் துணையும் திண்டாடி வருகிறார். ஏதாவது ஒரு முடிவை எடுத்து அதில் யாருக்கேனும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துவிடுமோ என்று குழப்பத்தில் தவித்து வருகிறார். இருந்தாலும் அந்த பெண் நெருக்கடியை கொடுத்து விடுவதால் இன்று ஒரு முடிவை எடுத்து தீர வேண்டும் அன்று உன் துணை இதில் இறங்கி வந்திருக்கிறார். உன் வாழ்க்கையில் இப்பொழுது மாற்றங்கள் கிடைக்குமா கிடைக்காதா என்று தானே குழம்பிக் கொண்டிருக்கிறாய். இன்று உன் துணை அப்படி என்ன முடிவு எடுப்பார் என்று யோசித்து பார்த்தாயா? உன் துணை இன்று முடிவெடுப்பது எனக்கு தெரியும். ஒரு புறம் நீயும் மறுபுறம் அந்த பெண் இப்படி வாழ்க்கையிலும் இழுபறியாக இருக்கிறது என்று கண்ணீர் வடிக்கிறாய். இன்று ஏதாவது ஒரு முடிவை எடுத்து தீர வேண்டும், இல்லை என்றால் எல்லாம் இழந்து வாழ்க்கை வீணாகிவிடும் என்று உன் துணை பதற்றத்தோடு இருந்து வருகிறார். அப்படி என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்று தெரியுமா? வாழ்க்கையில் முக்கிய முடிவை இன்று உன் துணை எடுக்கப் போகிறார். யாரும் என்றும் தெரியாத அந்த பெண் உன் துணையை விரும்பிக் கொண்டு உன் துணையிடம் அன்பு சொல்லிக் கொண்டு திருமணம் செய்யுமாறு வற்புறுத்துவது உன் துணைக்கு பிடிக்காத ஒன்றாகத்தான் இருக்கிறது.
எத்தனை முறை சொல்லியும் அந்த பெண் கேட்காத நிலையில் இப்பொழுது உறுதியாக சொல்லப் போகிறார். நான் என் உறவோடு சேர்ந்து போய்விடுவேன், நீ உன் வாழ்க்கையை பார்த்து கொண்டு என் உறவு எனக்காக காத்திருக்கிறது என்று ஒரே பதிலாக சொல்லிவிட்டு உன்னை தேடி வர வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் உன் துணைக்கு இப்போது இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு குழந்தையே, இதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன் துணையின் மனதில் இருப்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் சாயப்பா உன் மனதை ஆட்டுவதற்காக பொய் சொல்லவில்லை. என் குழந்தையே, இது என் சத்திய வாக்கு. உன் துணை உன்னை தேடி வரும்போது புரிந்து கொள்வாய். கட்டாயம் சத்தியமாக உன் துணை உன்னை தேடி வருவார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.